Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வெயில் காலன்றதால சேஃபாக வீட்டிலே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, கத்திரிக்காய் வச்சு சிம்பிளான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளான கிரேவி, பட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவை வந்து நாலு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா நாலு, தக்காளி. ஃபஸ்ட்டு வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிடலாம். தாளித்ததுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காவை அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் அரிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக அரிஞ்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நீல வாக்கில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நம்ம வந்து பச்சையாகவே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா ரொம்ப கம்மி பாருங்கள். சிம்பிளான கிரேவி இது, டக்குன்னு செஞ்சிடலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ காய் வந்து கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால் காய்க்கு மூழ்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இதை இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா கிரேவி மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Please support me friends. Thank you for வாட்சிங்.